நண்பர்களே சொல்லுங்கப்பா.
நண்பர்களே
நண்பர்களே
நான் சொல்லித்தந்தா அது நல்லாவா இருக்கும். திருப்பி சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்கப்பா.
நண்பர்களே
நண்பர்களே.
நண்பர்களே
ஆ, இப்போ தான் நம்ம லைனுக்கு கரெக்டாக வந்திருக்கீங்க நண்பர்களே. இப்போ நாங்கள் சமைச்சதை நாங்கள் தான் சாப்பிட்டு டேஸ்ட் பார்த்து சொல்லணும். ஏன்னா மற்ற ஆள் வரல. நாங்கள் முதல் பார்த்துட்டு தான் மற்ற ஆளுக்கு வைப்போம். எதில் உப்பு கம்மியாக இருக்குது, எதில் இல்லை, சேர்மானம் சேர்க்குறான்னு லைட்டாக லைட்டாக உப்பு பார்க்க போகிறோம். என்னடா பண்ணுற, என்னடா அப்படி தெளிச்சுக்கிட்டு இருக்க? ஒன்றா அப்படி தெளிக்க தம்பி, நல்லா ம் இப்படி தொளிக்கணும்.
தொளிச்சா என்ன? இப்படி தொளிச்சா கரெக்டாக தான் இருக்கு.
ஆ வா அண்ணே, மாஸ்டர்ண்ணே,
ஆ
பசங்க இலைய முக்கியம்
முதல் என்ன எடுத்து வைக்கிற?
மிளகா மாங்காய் மண்டி.
மாங்காய் மண்டி. ஏ எடுங்க, ஆ எடுங்க எடுங்க எடுங்க. மாங்காய் மண்டி.
வர மாட்டேங்குது.
முத ஸ்வீட்லேருந்து ஆரம்பிக்கிறீங்களோ?
ஆ ஸ்வீட்லேருந்து ஆரம்பிக்கிறோம்.
அடடடடா. ம் ஓகே, அடுத்து என்ன எடுக்க போகிறீங்க?
அடுத்தது கிரேவி, Mutton gravy.
என்ன கிரேவி? அடடடடா, நல்லா ஓப்பன் பண்ண அண்ணே, அண்ணே நல்லா எடுண்ணே, அப்படி என்ன.
ஆ
மட்டன் கிரேவியா
அடடடா, மட்டன் கிரேவியா?
மட்டன் கிரேவி.
பத்தாளிச்சு
அடுத்து குடல்.
எடுங்க. குடல் நீ எடுங்க, அங்கிட்டு குடம் குடத்தை தள்ளிவிட்டு போயிட்டுருக்கீங்க.
ஏய் அடிமான்னு சொன்னேன்ப்பா. அதை
ம் ம் வீட்டுக்கார் பார்த்தாருன்னா சோலி முடிஞ்சுச்சு. வருங்களோ திண்டு விட்டுருமியா சாமியெல்லாம். வீடியோ நான் ஒரு வாரம் கழிச்சு கொடுக்குறேன். வேற என்ன எப்படி தானா?
அவ்வளோதான். இல்லை இன்னும் ரெடி ஆகுது.
சிக்கனு வந்துருச்சுல, எடுங்க எடுங்க.
சிக்கன் வருது, சிக்கன் வருது.
ரெடி ஆகிட்டுன்னு நினைக்கிறேன்.
ஏ வந்துருச்சாப்பா, ரெடி ஆச்சுப்பா. என்னடா பண்ணுற?
மூஞ்சில் தெளிப்போம் லேசாக, லேசு தெளிப்போம் லைட்டாக.
ஏய் வேணாம்டா, இங்கே வைங்கண்ணே, இந்த அங்கன வைங்கண்ணே, முருகேசனுக்கு வைங்கண்ணே, முருகேசனே இங்கன வைங்கண்ணே.
சும்மா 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 லேசு தெளிப்போம். இல்லை இல்லை, உங்கள் மண்டை லேசு தெளிச்சிருவோம்.
இல்லை அப்படியே வரிசையாக இருக்கட்டும்.
சோறு இல்லையே, சோறுன்னு ரெடி ஆகணும்ல.
அப்புறம் பார்த்து
ஓகே, இப்போ டேஸ்ட் பார்த்துருவோம் வாங்க அண்ணே, வாங்கண்ணே.
ஸ்வீட்லேருந்து ஆரம்பிங்க.
சா அண்ணே, நாங்கள் சமைச்சதை நாங்கள் சாப்பிடக்கூடாதுண்ணே, நீங்கள் பார்த்துட்டு சொல்லணும்.
முருகேசனே என்னண்ணே எடுண்ணே.
அதுக்காகத்தான் உங்களை வந்து ஒரு ட்ரையலுக்கு தான் கொடுத்துருக்கோம்.
அந்த மனசுதாயா அண்ணே முருகேசனுக்கு. அடடாடாடா, முதல் ஸ்வீட்டு
செம்ம இருக்கு,
என்ன சமாளிச்சம்மா, செம்ம டேஸ்ட்.
செம்ம டேஸ்ட்டு.
அப்படி சொல்கிற சமாளிச்சம்ட்டு இருக்கேன்.
ம், நாங்கள் தண்ணி குடிங்க கொஞ்சம்.
ஏ இருடா சாப்பிட போட்டு.
இது பேர் என்னது?
மட்டன்
மட்டன்.
இது மாங்காய் மண்டி. அண்ணே முருகேசனே சாப்பிட்ணே,
அண்ணே அண்ணே நீங்கள் தானே சாப்பிடணும்.
ஆ, எப்படி வெந்திருக்குண்ணே?
ஃபஸ்ட்டு நீங்கள் தானே சாப்பிடணும்.
வயிற்று வலிக்கும். சுக்கா சூப்பராக இருக்குது, மண்டி சூப்பர்,
ம், வெந்திருக்கு பாருங்க.
குடல்
வீடியோ எடுக்கிற பையனுக்கு கொஞ்சம் ஊட்டி விட்ருவானே.
ஆமாம்,
அப்படியே
அண்ணே, கேமராவில் எச்சியை ஒழுக வர்றியானே.
ஒழுகிருச்சு. உனக்கு இருக்குடா. ஏன்னா யார் வெயிட்டாக சாப்பிட்ற மாதிரி ஆள் இல்லையே.
நீ சாப்பிடுவீல, அப்புறம் என்ன?
வர்றா அண்ணே சாப்பிட்ணே.
அண்ணே உங்களுக்காக.
ம் சங்கடமாக இருக்கா இல்லையா?
அண்ணே
கூட வரணும்.
கொஞ்சம்
இது
அண்ணே எலும்பு தான் குழம்பு, அதுதானே மெயின்.
சாப்பிட்றியாடா குடலு?
இதுதான் மீன்.
ஒரு சூப் எலும்பு எழுதி போடணே.
அண்ணே நீங்கள் ட்ரையல் பார்க்க வந்தீங்களா இல்லை பூராத்தையும் காலி பண்ணி போகிறதுக்காக வந்தீங்களா?
இல்ல மெ மெயின் அதானே நீங்க இடத்த கிளம்பி முதல்ல இருக்கு சட்டிப்புல முடிச்சிருவோல.
குடத்தை கீழே வைக்க.
சரியாங்க? விசேஷ வீட்டுக்காரர் சரியா சொல்ல அந்த பையன். உங்கள் சித்தப்பா சொல்லிவிடாப்பா.
ஆமாங்க.
வானே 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 வானே, இதுதானே மெயின், இதான்டா சூப்பு.
இது பேர் என்னது?
சூப்பு.
சூப்பு. சூப்பு அப்படியே கலாய்க்கிறாதீங்க. எத்தனை இருக்கும் பாருங்க.
ட்ரையல் தான்டா உங்களுக்கு இருக்கும்.
எலும்பு எடுத்து காமிங்க. அரிசியில் பிடிச்சு விடு. என்ன அரிசியில் போடுறா.
ஆஹா, யார் அந்த மாஸ்டரு?
வேற யாரு?
போ சொன்னேன். ம்
மண்ணெண்ண.
அண்ணன்
அன்பே என்ன கிட்டுவேன் அண்ணன் கிட்டுவானே.
கீழே வைக்க சாக்கு
போச்சுடா, வாய் வச்சேன் சூப்பு கிலோ.
நான் எங்க வாய வச்சேன்?
ஐயோ,
இந்தாங்க நல்லா கடிங்க, நல்லா நல்லா கடிங்க, சும்மா சும்மா கடிங்க.
வேணாம் வேணாம் வேணாம். அண்ணே, நம்ம அண்ணன் பாரப்பட்டி போசனே சமையல் மாஸ்டரு. அண்ணே, நம்ம ஊர் எந்த ஊர் பக்கத்தில் இருக்குண்ணே?
சரணாயி பக்கத்தில்.
ஆ,
பாலமேடு
பாலமேடு சரணாங்கி பக்கத்தில் இருக்க அண்ணன் ஊர்.
சரணை ஊர்.
பாரப்பட்டி போசனால அந்த ஏரியா தெரியாத ஆளே கிடையாது.
ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
அந்த அளவுக்கு ஒரு பேர் போனவர் சமையல் மாஸ்டரு. அண்ணே, உங்கள் நம்பரை டங்கு டங்குன்னு சொல்லுங்கண்ணே.
ம் எழுபத்தாறு முப்பத்தொம்போது ஜீரோ நாலு ஐம்பத்தி மூணு எழுபத்தெட்டு பாரப்பட்டி போஸு.
தப்புடே தப்புண்ணே, இப்போ சொல்ல.
எழுபத்தாறு முப்பத்தொம்போது ஜீரோ நாலு ஐம்பத்தி மூணு எழுபத்தெட்டு பாரப்பட்டி போஸ் சமையல் மாஸ்டர்.
சார் கொஞ்சம் மெதுவாக சொல்ல மாட்டீங்களோ?
ஏமா சொல்ல பத்திராம சொல்லிடுவா.
மெதுவாக சொல்லேன்.
எழுபத்தாறு முப்பத்தொம்போது ஜீரோ நாலு ஐம்பத்தி மூணு எழுபத்தெட்டு பாரப்பட்டி போஸு.
ம் ஆ ஆ அப்படி சொன்னேன். ம்
நீங்க சாப்பிட்டுட்டு அப்புறம் பேசு.
ஏய், நீ நீ வாயை முத மூடு.
நீ அப்புறம் பேசு, ஊட்டி விடு. அதில் இருக்கேன்.
ஆ, இவன் என்னையோட உங்களுக்குள்ளே குடியா இருக்கான்.
டைமிங் அடிக்கிறேன், சாப்பிட்டோம்.
ஆ, டை ரைமிங் அடிக்கியா?
கத்தி நாங்கள் எடுத்து வச்சுக்கோங்க.
அப்படி போடல, வேணாம் போட்டு விட்டாரு. ஓகே நண்பரே.
நான் அதுக்குள்ள இது காலியா போச்சு.
அங்கே இருக்கான் பாரு, அங்கே எடுத்து வச்சுருக்காங்க.
என்ன சாப்பிட்ணே?
ஏய் எடுத்து சாப்பிடு, கண்ணாடி உட்காந்துருக்கான்.
ம்,
ஏய் பாண்டே, ஏய் கிரேவிக்கு வருவா, அது ஒன்றா வரும் சிக்கனுக்கு.
வேணுமா?
வா கேமராமேன் கொஞ்சம் கொடுங்க.
சிக்கன் வேணுமா?
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அது உறிஞ்சிட்டே எடுக்கணுமா?
எதிர்த்து பேசுறாரு அண்ணனே. அவன் எங்கடா மெட்ராஸ் வரைய நம்பி இந்த புரண்டு ரஜியர்
ஆறு புரியல.
வேலை போயிடுறேன் மெட்ராஸுக்கு.
ஆமா சரத்குமாரா?
ஆ, எங்கே எப்போ வருவாப்புல?
திவா திவாவா?
திவா திவா
அதான் அவர் ஒரு வேலை பார்க்குறாப்புல.
என்ன என்ன எந்திரிச்சிங்க?
கை கழுவ போகிறேனே.
ஓகே,
உங்கள் நீ சாப்பிடும் போல யாராச்சும் இருக்க முடியுமா?
தரமான டேஸ்ட் நண்பர்களே, ஒரு அருமையான சுவையான டேஸ்ட்டு.
எப்படா இருக்கு?
சரியான டேஸ்ட்டு.
ஆ இப்போ இருக்கு.
சூப்பராக இருக்கு.
தண்ணி குடிங்க.
தண்ணி கொடுத்தா சாப்பிட முடியல,
தானே நம்ம ஒத்தாள் நண்பர்களே, ஒத்தாலும் அம்பிட்டு கலாய்க்கிறாரு பாருங்க.
கண்ணு வைக்காரு. நைட்டு வந்து முடிச்சுட்டு வேலை வந்துட்டு இருக்கேன் தம்பி. ஓகே நண்பர்களே, ரொம்ப நேரம் என் அன்பு தம்பி டென்ஷன் ஆகிடுவேன் கேமராமேனு. அவனை எச்சி ஊறி ஒழுகிட்டு இருக்குவேன், கீழே வடிஞ்சிக்கிட்டு இருக்கு. நீ சாப்பிட்ற அடுத்து மற்றொரு வீடியோ சந்திக்கும் மாதிரி உங்களை விட வருது. வாணே என்ன எங்கள் அண்ணன் முருகேசன் பேர் சொல்லுவேன்,
முருகேசன்.
நாச்சியப்பன்.
நாச்சியப்பன், சந்துரு, அண்ணன் பாரப்பட்டி போஸ் அண்ணன், Madurai Meesai Mani, அன்பு தம்பி உன் பேர் சொல்ல கேமராமேனு.
சந்துரு
என் தம்பி ஆதன ஒரு திவாகர் கேமராமேனு தரமாக பண்ணிட்டு இருக்க. அப்புறம் உன் பேர் எந்த ஊர் நீ? தேவாசேரி சேப்பாண்டி, ஆதனூர் திவாகர். தரமாக கேமரா பண்ணிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும் அசிஸ்டண்ட்டு மெயின். சூப்பரா தம்பி, வெரி குட்ரா. ஓகே பாய்டா, நீ போயிட்டுடா. ஓகே பாய். என்ன படிக்கிறானா சொல்லானா இருந்தேன்.
காலேஜ் அப்படியே.
ஓகே எல்லாரும் ஹெல்மெட் போட்டு சொல்லு, ஹெல்மெட் போட்டு ட்ருன்னு வண்டி விட்டு ஆ
ம் எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டக்கூடாது. ஹெல்மெட் போட்டு தான் வண்டி ஓட்டணும்.
ஐயோ நீ சொல்லாமல் இருக்கலாம்டா. ட்ருன்னு வண்டி விடுங்க. ஓகே நம்மளே சு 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 சூ சொல்லு சூ.
கூட்டுக்கறி மேலாவது எனக்கு கிண்டிட்டு வரல.
ஓகே பாய் நண்பர்களே.
கிண்டலா கிண்டிட்டு பாரு.